கொடைக்கானலுக்கு அருகே மறக்கப்பட்ட கிராமம் வெள்ளைக்கவி மக்கள் அடிப்படை வசதிகளின்றி தவிப்பு. கொடைக்கானல் தமிழகத்தின் புகழ்பெற்ற சுற்றுலா தளங்களில் ஒன்று. இங்கு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான சுற்றுலாப் பயணிகள் வருகை தருகிறார்கள். ஆனால் அதன் அருகே உள்ள ஒரு கிராமமான வெள்ளைக்கவி அரசின் கவனத்திற்கு முற்றிலும் அப்பாற்பட்டு இருக்கிறது. சிட்டிசன் திரைப்படத்தில் வரும் அத்துப்பட்டி போலவே இந்த கிராமத்திற்கும் எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லை. குடிநீர், சாலை, மருத்துவம், கல்வி உள்ளிட்ட அடிப்படை சேவைகள் கூட இங்கு கிடைப்பதில்லை. இங்கு வசிக்கும் மக்கள் தங்களது தினசரி வாழ்வையே சவாலாகவே எதிர்கொண்டு வருகின்றனர். கொடைக்கானலுக்கு அருகே 400 ஆண்டுகளாக அடிப்படை வசதிகளின்றி வாழும் கிராமம். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள வெள்ளைக்கவி கிராமம் கொடைக்கானலிலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தமிழகத்தின் முக்கியமான சுற்றுலா தளமான கொடைக்கானல் நகரமாக உருவாகுவதற்கு முன்பே தோன்றிய கிராமமாக இருந்தாலும் இன்று வரை அது அரசின் வளர்ச்சி திட்டங்களில் இடம் பெறவில்லை. கொடைக்கானலில் இருந்து 4 கிலோமீட்டர் வரை இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்யலாம். அதன் பிறகு மலைப்பாதை, வனப்பகுதி வழியாக குண்டும் குழியுமான பாதைகளை கடந்து செல்ல வேண்டும். இங்கு வாழும் மக்கள் தங்கள் அன்றாட வாழ்வை நடத்த கூட போராட வேண்டிய நிலை நீடித்து கொண்டிருக்கிறது. தமிழ்ஜனம் செய்தி குழு நேரில் சென்று கிராம மக்கள் சந்திக்கும் அவல நிலைகளை கண்ணுற்றது. மருத்துவ அவசரத்தில் கூட நடைப்பயணம். வெள்ளைக்கவி கிராம மக்கள் எந்தவித அடிப்படை வசதிகளுமின்றி 400 ஆண்டுகளாக வாழ்ந்து வருகின்றனர். மருத்துவ அவசர தேவைக்கு கூட வாகன வசதி இல்லாததால் நடையாக செல்வதே ஒரே வழியாக உள்ளது. அதுவும் தோளில் தூக்கி கொண்டு செல்லும் நிலையே இன்று வரை தொடர்கிறது. சாலை வசதி இல்லாததால் இங்கிருந்து மருத்துவமனைக்கு செல்ல வேண்டுமானாலும் மற்ற ஊர்களுக்குச் செல்ல வேண்டுமானாலும் வயிற்றில் பட்டினியும் மனதில் பயமும் கொண்டு செல்லும் நிலையே ஏற்பட்டிருக்கிறது. விவசாயம் மட்டுமே வாழ்வாதாரம், வழியின்றி தவிக்கும் மக்கள். இங்கு மக்கள் விவசாயத்தை மட்டுமே வாழ்வாதாரமாக கொண்டுள்ளனர். அவர்கள் உழைத்தும் விளைத்தும் பெற்ற நெல், காய்கறிகள், பழங்கள் போன்றவை விற்பனை செய்ய போதிய போக்குவரத்து வசதி இல்லாததால் வீணாகின்றன. வெளியில் கொண்டு செல்ல வேண்டுமென்றால் பெரும் சிரமம் அனுபவிக்க வேண்டிய நிலை உள்ளது. தாங்கள் உழைக்கும் விவசாய பொருள்களை விற்பனை செய்ய முடியாததால் பலர் கடன் சுமையை சந்தித்து வருகிறார்கள். வளர்ச்சியடைந்த நகரத்திற்கு புதிதாகச் செல்கின்ற நிதிகள் இந்த கிராமத்திற்கு ஏன் வரவில்லை என்பதே இங்கு வசிக்கும் மக்களின் மிகப்பெரிய கேள்வியாக மாறியுள்ளது. கல்வியும் தொலைத்தொடர்பும் வராத கிராமம். வெள்ளைக்கவி கிராமத்தில் குழந்தைகள் கல்வி பயில ஒரு பள்ளிக்கூடம் கூட இல்லை. பள்ளிக்கூடம் சென்றால்தான் ஒரு குழந்தைக்கு எதிர்காலம் அமைக்கும் வகையில் கல்வி கிடைக்கும். ஆனால் இங்கு அப்படி ஒரு வாய்ப்பே கிடைப்பதில்லை. கல்விக்கு அருகிலுள்ள கிராமங்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் தூரப்பயணமின்றி கல்வி பெற முடியாது. தொலைத்தொடர்பு வசதி கிடையாது, மொபைல் நெட்வொர்க் இல்லை, மின்சார வசதி போதுமான அளவில் இல்லை. அரசின் பல்வேறு நலத்திட்டங்களும் திட்ட உதவிகளும் இந்த கிராமத்திற்கு வந்தடையாமல் போய்விட்டது. மக்களின் எதிர்காலம் தான் என்னவாகும் என்பதே இங்குள்ள பெரிய கேள்வியாக மாறியுள்ளது. தேர்தல் வந்தால் அரசியல்வாதிகள் மறந்துவிடும் அரசு. ஒவ்வொரு தேர்தலின் போதும் வாக்குகளை பெறுவதற்காக அரசியல் கட்சியினர் இங்கு வந்து அரசியல் வாக்குறுதிகளை எடுத்து வைக்கிறார்கள்.
ஆனால் தேர்தல் முடிந்ததும் இங்கு வசிக்கும் மக்களை முற்றிலும் மறந்து விடுகிறார்கள். ஏன் இந்த கிராமத்திற்கு மட்டும் அரசியல் மாற்றங்கள் ஏற்படுவதில்லை? ஏன் வளர்ச்சியற்ற கிராமமாகவே மாற்றம் இல்லாமல் உள்ளது? இவ்வளவு வருடங்களாக அரசு எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாதது மக்கள் மனதில் மிகுந்த சோகம் மற்றும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிட்டிசன் திரைப்படத்தில் வரும் அத்துப்பட்டி கிராமம் போலவே வெள்ளைக்கவி கிராமம் இன்னும் வளர்ச்சியற்ற கிராமமாகவே உள்ளது. இதற்கு காரணம் அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாததுதான். தமிழக அரசுக்கு வேண்டுகோள். இங்கே சாலை வசதிகளை உடனடியாக ஏற்படுத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். குடிநீர், மருத்துவம், கல்வி, மின்சாரம் போன்ற அடிப்படை வசதிகள் வழங்க விரைந்து செயல்பட வேண்டும். தொலைத்தொடர்பு வசதி, போக்குவரத்து வசதி, விவசாயத்திற்கான ஆதரவு ஏற்படுத்தப்பட வேண்டும். இத்தனை வருடங்களாக மக்கள் அரசிடம் உதவிக்கரம் நீட்டியிருந்தாலும் அரசு ஒத்துழைக்காத நிலையில் இனிமேல் மக்கள் அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. வெள்ளைக்கவி மக்கள் மீட்கப்பட வேண்டும். அரசு உடனடியாக செயலில் இறங்க வேண்டும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.